வணக்கம். எங்களுடைய இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற விஷயம் ஒரு குறிப்பிட்ட மூல ஆதாரம் முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதாவது கி. வீரமணி அவர்களும் அவரோட விடுதலை பத்திரிகையும் கஞ்சா சம்பந்தப்பட்ட வழக்குகள் பத்தின செய்திகளை வெளியிடுறதுல ஒரு மாதிரி இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, அந்த ஆதாரம் முக்கியமா ரெண்டு சம்பவங்களை ஒப்பிட்டு பேசுது. ரெண்டுமே கஞ்சா வழக்குகள் தான்.
சரி.
ஆனா சம்பந்தப்பட்ட நபர்கள் வேற வேற அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க. சோ விடுதலை ஒரு கேஸ்ல நடந்துகிட்ட விதத்துக்கும் இன்னொன்னுல நடந்துகிட்ட விதத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு அந்த ஆதாரம் வாதாடுது.
அப்போ நம்ம இந்த கலந்துரையாடல்ல என்ன பண்ண போறோம்னா, இந்த குறிப்பிட்ட ஆதாரம் என்ன சொல்லுது, அது என்ன உதாரணங்களை காட்டுது, அதோட வாதம் என்ன, இதையெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்றோம்.
நிச்சயமா. நாம அந்த ஆதாரத்துல இருக்கிறத அப்படியே சொல்றோம். இது எங்க கருத்து இல்ல, அந்த மூலத்தோட வாதம் இது.
சரி, அப்போ அந்த குற்றச்சாட்டுகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா? என்ன அந்த மைய வாதம்?
அதாவது அந்த மூலத்தோட மைய கருத்து என்னன்னா, கி. வீரமணி அவர்கள் பெரியார் கொள்கைன்னு சொல்றத கஞ்சா கேஸ்ல சிக்கிற நபரோட அரசியல் கட்சி எதுன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி மாத்தி பயன்படுத்துறாருங்கிறது தான்.
ஓஹோ.
இப்போ திமுக அவங்க கூட்டணியில இருக்காங்க இல்லையா, அப்போ ஒரு மாதிரி, விஜயோட தவெக மாதிரி, எதிரான கட்சினா வேறொரு மாதிரி, இப்படி ஒரு நிலைப்பாடு காட்டுறதா மூலம் குற்றம் சாட்டுது.
அப்படியா? இதுக்கு என்ன உதாரணம் சொல்லுது அந்த ஆதாரம்?
முத சம்பவம் எது?
முத சம்பவம்
விஜயோட தவெக கட்சியை சேர்ந்த கண்ணன் பத்தினது. ஆதார சொல்றபடி பார்த்தா அவருக்கு 35 வயசு. ஆட்டோ ஓட்டுநர், சிறுங்காவூர் கிளை பொருளாளர்னு கூட சொல்றாங்க. அவர் வீட்ல கஞ்சா பதுக்கி வச்சிருந்ததா சொல்லி கைது செஞ்சிருக்காங்க.
சரி, இந்த செய்தி விடுதலையில வந்ததா?
ஆமா, அக்டோபர் 16, 2025 தேதியிட்ட விடுதலை பத்திரிகையில வீட்டில் கஞ்சா பதுக்கிய தவெக நிர்வாகி கைது அப்படின்ற தலைப்பிலேயே வந்திருக்குன்னு ஆதாரம் சொல்லுது.
ஓஹோ, தலைப்பே அப்படியா? சரி, செய்தி உள்ள என்ன சொல்லுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுதா?
சொல்லுது. செங்குன்றம் பக்கம் வெளாங்காடு பக்கம் அம்பேத்கர் நகர்ல இருக்கிற கண்ணன் வீட்ல கஞ்சா இருக்குன்னு போலீஸ்க்கு ஏதோ தகவல் போயிருக்கு. அவங்க போய் செக் பண்ணி கஞ்சாவை புடிச்சு கண்ணனை கைது செஞ்சாங்க அப்படின்னு விடுதலை செய்தி சொன்னதா இந்த ஆதாரம் விவரிக்குது. அவர்கிட்ட விசாரணை போகுது, யார்கிட்ட வாங்கினார், யாருக்கெல்லாம் வித்தாருங்கிறதெல்லாம் கேக்குறாங்கன்னு அந்த செய்தியில இருந்ததா மூலம் சொல்லுது.
சரி, இது தவெக நிர்வாகி மேல வந்த செய்தி. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்குன்னு சொன்னீங்களே இந்த ரெண்டாவது சம்பவம், அது என்ன?
அதுதான் இங்க ஆதாரம் முக்கியமா ஹைலைட் பண்ற விஷயம். இந்த ரெண்டாவது சம்பவம் இதுக்கு சில மாசம் முன்னாடி நடந்திருக்கு. ஏப்ரல் 9, 2025 வாக்குல.
சரி.
தூத்துக்குடி மாநகராட்சியில 26வது வார்டு திமுக கவுன்சிலர் இருக்காங்கல்ல, மரிகீதான்னு.
ஆமா, தெரியும்.
அவங்க மகன் ஜெர்சன், 23 வயசு. இவரை வந்து 500 கிராம் கஞ்சாவோட தனிப்படை போலீஸ் புடிச்சதா ஆதாரம் சொல்லுது.
என்னது, திமுக கவுன்சிலர் மகனா அரை கிலோ கஞ்சாவோடவா? அடேங்கப்பா. சரி, அப்போ இந்த கேஸ பத்தி விடுதலையில என்ன செய்தி வந்துச்சு?
இங்கதான் அந்த ட்விஸ்ட். ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த செய்தியே விடுதலையில வரல.
வரவே இல்லையா?
வரவே இல்லைன்னா ஆதாரம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம இந்த கைது விஷயம் தெரிஞ்சதும் கவுன்சிலர் மரி கீதா நேரா வடபாகம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க.
ஓ.
அங்க போய் பையனை விடுங்கன்னு போலீஸ் கிட்ட வாக்குவாதம் பண்ணி ஸ்டேஷன்ல இருந்த மண்டிகளெல்லாம் அடிச்சு நொறுக்கி ரகள பண்ணினாங்க அப்படின்னு வேற சில நியூஸ் சேனல்ஸ் பேப்பர்ஸ்ல எல்லாம் செய்தி வந்ததா ஆதாரம் சொல்லுது.
அப்படியா? ஸ்டேஷன்லயே ரகலையா?
ஆமா. ஆனா இவ்ளோ நடந்தும் இந்த நியூஸ் விடுதலை பத்திரிக்கையில ஒரு வரி கூட வரலன்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அதாவது தாவத்துக்கு ஆளு கஞ்சாவோட பிடிபட்டா உடனே செய்தி. ஆனா திமுக கவுன்சிலர் மகன் அதே மாதிரி பிடிபட்டு கவுன்சிலரே போய் ஸ்டேஷன்ல ரகலை பண்ணா அந்த செய்தி மட்டும் வரவே இல்லைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது கவனிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, இந்த ஆதாரத்தின்படி இது ஏதோ தெரியாம விட்டதோ எதேச்சியா நடந்ததோ இல்லையா, இது வேணும்னே செலக்ட் பண்ணி போட்டது, போடாம விட்டது அப்படிங்குது.
எதுக்காக அப்படி செய்யணும்னு ஆதாரம் சொல்லுது?
அதுதான், கஞ்சா விக்கிறது வெச்சுக்கிறது தப்புங்கிற சமூக அக்கறையெல்லாம் காரணம் இல்ல. யார் சம்பந்தப்பட்டிருக்கா, அவங்க நம்ம கூட்டாளி கட்சியா இல்ல எதிரி கட்சியா, அத பொறுத்துதான் செய்தி போடணுமா வேணாமான்னு முடிவு பண்றாங்கன்னு மூலம் சொல்லுது. தாவவக எதிரி, அதனால செய்தி போடு. திமுக கூட்டாளி, அதனால மூடி மற. இதுதான் கணக்குன்னு அந்த ஆதாரம் விவரிக்குது.
இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டா இருக்கே. இந்த மாதிரி அரசியல் சார்ந்த செயல்படுறத கி.வீரமணி ஃபாலோ பண்றதா சொல்ற அந்த பெரியாரோட பகுத்தறிவு கொள்கையோட எப்படி இந்த ஆதாரம் பொருத்தி பாக்குது?
அங்கதான் ஆதாரம் இன்னும் சூடாகுது. பகுத்தறிவுன்னா என்ன? காரண காரியத்தோட யோசிக்கிறது தானே?
ஆமா.
ஆனா இங்க என்ன நடக்குது? கஞ்சா கேசுங்கிறது ஒரு பொதுவான பிரச்சனை. ஆனா அதை செய்தியா போடுறதுக்கு முன்னாடி பிடிப்பட்டவர் நம்மவரா இல்ல எதிரியாளியான்னு பாக்குறது, அது எப்படி பகுத்தறிவாகும்னு கேக்குது.
நியாயமான கேள்வி மாதிரி தெரியுது.
இது அறிவு நாணயமே இல்லாத வேலை, மானக்கேடானது, இது குலம் கோத்திரம் பார்த்து நீதி சொல்ற மாதிரி அப்படின்னு மூலம் மிக கடுமையான வார்த்தைகள்ல விமர்சிக்குது. தரங்கெட்ட அறிவு, அயோக்கியத்தனம்னு கூட அந்த ஆதாரம் சொல்லுது.
அந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மையிலே ரொம்ப கடுமையா இருக்கு. சரி, இந்த ரெண்டு சம்பவங்களை மட்டும் வச்சுதான் இந்த முடிவுக்கு வராங்களா, இல்ல வேற எதையாவது இது கூட கனெக்ட் பண்றாங்களா?
கனெக்ட் பண்றாங்க. அதே அக்டோபர் 16, 2025 விடுதலை இதழ்ல, அதாவது தவேக கண்ணன் கைது செய்தி வந்த அதே இதழ்ல கி வீரமணியோட இன்னொரு பேட்டியும் வந்திருக்குன்னு ஆதாரம் சுட்டி காட்டுது.
ஆமா. ஓ, என்ன பேட்டி அது?
அந்த பேட்டியில ஒரு நிருபர் விஜய் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கார்.
விஜய் பத்தியா? என்ன கேட்டிருக்கார்?
அதாவது தவவேக தலைவர் விஜய் அவரோட பாட்டுல பெரியார் படத்தை போடுறாரு, பெரியாரின் பேருன்னு சொல்லிக்கிறாரு. ஆனா சில முக்கியமான சமயங்கள்ல கரூர்ல ஒரு சம்பவம் நடந்ததே, அது மாதிரி அவர் ஓடி ஒளியிறாரே, அப்படிப்பட்டவர் எப்படி பெரியாரின் பேரன் வரிக்கு தகுதியானவர் அப்படின்னு நிருபர் கேட்டதா ஆதாரம் சொல்லுது.
ஓஹோ, அதுக்கு வீரமணி என்ன பதில் சொன்னதா இந்த ஆதாரம் சொல்லுது?
வீரமணி என்ன சொன்னாருன்னா, ஆதாரம் சொல்றபடி நிறைய பேர் இருக்காங்க, சரக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அது மேல வேற ஒரு நல்ல லேபிள ஒட்டி வித்து காசு பாத்துருவாங்க. அதே மாதிரி தான் இவங்களும், இவங்கெல்லாம் லேபிள் பார்ட்டிகளே தவிர கொள்கைக்காரங்க இல்ல அப்படின்னு சொன்னதா ஆதாரம் சொல்லுது.
அடடே, அப்போ விஜய லேபிள் ஒட்டுறவர், கொள்கை இல்லாதவர், ஓடி ஒளிகிறவர்னு வீரமணி விமர்சிக்கிறாரு. ஆனா இல்ல, இப்போ திமுக கவுன்சிலர் மகன் கஞ்சாவோட பிடிபட்டு அதை கவுன்சிலரே ஸ்டேஷன்ல ரகளை பண்ணினப்போ அந்த செய்தியை வெளியிடாம பதுங்கிக்கிட்டது வந்து அது சரியா அப்படின்னு இந்த ஆதாரம் கேட்க வருது இல்லையா?
ஆனா அதே பாயிண்ட் தான். ஆதாரம் இந்த இடத்துல ஒரு தார்மீக கேள்வியை தூக்குது. விஜய் மேல காட்டுற அதே கோபத்தை, அதே விமர்சன பார்வைய, அதே பகுத்தறிவ ஏன் திமுக கவுன்சிலர் விஷயத்துல காட்டல? ஒருத்தரை மட்டும் கொள்கை இல்லைன்னு சொல்ற வீரமணி இன்னொருத்தரோட தப்ப மூடி மறைக்க எந்த கொள்கை? அப்படி இருக்கும்போது விஜய விமர்சிக்கிறதுக்கு வீரமணிக்கு என்ன மாரல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு ஆதாரம் ரொம்ப நேரா கடுக்கடுப்பாவே கேக்குது.
இதுக்கு மேல வலு சேர்க்கிற மாதிரி வேற ஏதாவது கோட்ஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்றாங்களா?
யூஸ் பண்றாங்க. பெரியார் ஈவே ராமசாமி அவர்களோட ஒரு மேற்கோளையே இந்த ஆதாரம் பயன்படுத்துது. ஜூன் 4, 1949 தேதியிட்ட குடியரசு இதழ்ல வந்ததா சொல்லி ஒரு மேற்கோளை காட்டுது.
என்ன மேற்கோள் அது?
சொல்றேன் கேளுங்க. உலகில் ஒழுக்கமான காரியம் அல்லது ஒழுக்க ஈனமான காரியம் என்பனவெல்லாம் அவற்றை செய்கின்ற ஆட்களின் வலிமையையும் அறிவையும் கொண்டு மதிக்கப்படுகிறதே அல்லாமல் வெறும் காரியத்தை பற்றி மாத்திரம் முடிவு செய்யப்படுவதில்லை.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது ஒரு செயல் நல்லதா கெட்டதாங்கிறத விட அதை செய்யற ஆளோட ஸ்டேட்டஸ், பவர் தான் முக்கியம்னு சொல்லுது. இதை எப்படி வீரமணிக்கு பொருத்துறாங்க?
ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, ஈவேரா சொன்ன இந்த உலக நீதி திராவிட இயக்கத்துக்கும் பொருந்தும் போல, குறிப்பா கி. வீரமணிக்கு ரொம்ப கச்சிதமா பொருந்ததுன்னு சொல்லுது.
எப்படி?
அதாவது வீரமணியோட செயல்பாட்டை இந்த மேற்கோள் வச்சு இப்படி விவரிக்குது ஆதாரம். உலகில் கஞ்சா என்பது சரியா தவறா என்பது அதை வைத்திருக்கிற ஆட்களை பொறுத்தே தீர்மானிக்கப்படுகிறது. அதிலேயும் குறிப்பா அவர் நம்ம கூட்டாளியா இல்ல எதிராளியா என்பதை பொறுத்தே அது செய்தியாகவோ அல்லது மறைக்கப்பட வேண்டிய ரகசியமாகவோ ஆக்கப்படுகிறதே தவிர, வெறும் கஞ்சாவோட தீமையையோ அந்த பழக்க வழக்கத்தோட அடிப்படையிலோ இங்க முடிவு செய்யப்படுறதில்ல.
அப்படின்னு வீரமணியோட செயலை இந்த மேற்கோளோட ஒப்பிட்டு ஆதாரம் பயங்கரமா அட்டாக் பண்ணுது.
ஆஹா, இந்த ஆதாரம் சொல்ல வர்ற ஒட்டுமொத்த சித்திரம் என்னன்னா, இந்த கஞ்சா கேஸுங்கிறது ஒரு சின்ன சாம்பிள் தான். கி வீரமணி மற்றும் விடுதலையோட மொத்த செய்தி வெளியீடு பாலிசியே இப்படிதான் இருக்கு. அதாவது கொள்கை, நியாயம் இது எல்லாம் விட அரசியல் கூட்டணிகளுக்கும் தேவைகளுக்கும் தான் முதலிடம் கொடுக்கப்படுதுன்னு இந்த ஆதாரம் வாதிக்குது. அப்படிதானே?
போய் ஒரு சின்ன கஞ்சா கேஸ் நியூஸையே இப்படி கூட்டணிக்காக மறைக்கிறவங்க, அப்போ திமுகவினர் சம்பந்தப்பட்டதா சொல்லப்படுற மற்ற பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்குமே, ஊழல், பாலியல் தொல்லைகள், வன்முறை சம்பவங்கள், இதெல்லாம் எப்படி நேர்மையா வெளியிடுவாங்கன்னு ஒரு கேள்வியும் எழுப்புது. இந்த அணுகுமுறைய மோசடித்தன்மை, கேவல ரகம் அப்படின்னு எல்லாம் கூட மூலம் விமர்சிக்குது.
நாம திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கணும், இந்த விமர்சனங்கள் எல்லாம் இந்த குறிப்பிட்ட மூல ஆதாரத்திலிருந்து வர்றது. அது முன்வைக்கிற வாதங்கள். சரி, இந்த ஆதாரத்தோட முடிவுரை எப்படி இருக்கு? ஏதாவது ஃபியூச்சர் பத்தி சொல்றாங்களா?
சொல்றாங்க. ஒரு யூகத்தை முன்வைக்குது. இப்ப தவெக எதிரி கட்சியா இருக்கு, அதனால செய்தி வருது. ஒருவேளை காலப்போக்குல அரசியல் மாறுதுன்னு வச்சுக்கோங்க. தாவேகாவே போய் திமுக கூட கூட்டணி வச்சுட்டா அப்போ என்னாகும்?
என்ன ஒண்ணு யூகிக்குது.
அப்போ தவெக காரங்க கஞ்சா என்ன கள்ளச்சாராயமே காய்ச்சினா கூட விடுதலை கண்டுக்காது அப்படின்னு ஆதாரம் ஒரு யூகமா சொல்லுது. இது எதை காட்டுதுன்னா, இவங்கள பொறுத்த வரைக்கும் பெரியார் கொள்கை, பகுத்தறிவுல சும்மா பேச்சுக்கு தான், அரசியல் லாபம் தான் முக்கியம்னு இது நிரூபிக்கும் சொல்லி இந்த ஆதாரம்.